வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, நீங்கள் மார்க்கெட் கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து மார்க்கெட்டை பற்றி ரொம்ப பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து அமெரிக்காவில் ஜான்வரியில் இருந்த inflation was higher than originally estimated. அதனால் இப்போதைக்கு ரேட்டு குறைப்பாங்களான்னு டவுட்டு. பட் இன்னொரு ரீடிங் வரும் before the next meeting is due. So சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஃபெட்டு வந்து 3 வாட்டி ரேட் கட் பண்ணாது, 2 வாட்டி ஒரு வாட்டி ரேட் கட் பண்ணணும்னு. அண்ட் ஒரு பர்டிகுலர் ஆள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷம் ரேட் கட்டே இருக்காதுன்னு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் மாதிரி சொல்கிறாரு. But America and world, India எல்லா இடத்துலையும் ஈஸ்டர் வீக்கெண்டு, அதனால மார்க்கெட் எப்படி ரியாக்ட் பண்ணிச்சுன்னு தெரியல. அண்டு நேற்று ஃபெட் சீஃப் ஜெரோம் போல் பேசுறச்ச we are in no hurry to cut interest ரேட்ஸ்ன்னு சொல்லிட்டாரு. ஸோ இது எப்படி போய் முடியுங்கிறது யாருக்கும் தெரியாது. So if you are looking that interest rates cut ஆகும், இமீடியட்டாக பெனிஃபிட் வரும்னா வராது. இதுக்கு ஆக்சுவலி வந்து கோல்டு நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணியிருக்கணும். பட் கோல்டு இதுக்கு நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணித்தான்னு எனக்கு தெரியல. அது கிளியராக நம்மளுக்கு during the course of the week தான் தெரியும். பட் எவ்வளோ தூரம் கோல்டு கரெக்ட் ஆகும்னு தெரில. மார்க்கெட் வந்து ஜெரோம் போல் சொல்கிறத நம்பலைன்னா கோல்டு கரெக்ட் ஆகாது. பட் ஆல்ரெடி கோல்டு 6500 இருக்குது. இதனால 700 ரூபா கரெக்ட் ஆகுமானா ஆகாது. 50 100 கரெக்டானா ஆகலாம். This is what I think immediate கோல்டோட trajectory. இப்போ more voices to come and say that ஏஐங்கிறது ஒரு பபுள். நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு தெரியும் ஏஐ வந்து ஒரு பபுள்னு. So we have to be extremely careful இந்த மார்க்கெட்டில். நான் வந்து நேற்று வந்து டேனியல் கெஹ்மன் பற்றி பேசியிருந்தேன். டேனியல் கெஹ்மனோட 2 பாயிண்ட்டை பற்றி நானும் வினோதும் நேற்று பேசியிருந்தோம். இன்னைக்கு இன்னும் 2 பாயிண்ட் வருது. ஸோ டோட்டலாக 6 பாயிண்ட் இருக்குது. I am trying to relate எதுக்குன்னா, ஒரு brilliant psychologist who became an economist, how you can relate to day to day picking of ஸ்டாக்ஸுங்கிறத சொல்கிறது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் உங்களோட பயஸ் அண்ட் இமோஷன்ஸ்னால தான் நீங்கள் டிசிஷன் எடுப்பீங்க முக்கால்வாசி பேர். That is why there is so much rise and fall in prices of ஸ்டாக்ஸுங்கிறது அவரோட கருத்து. நேற்று ஹாலோ எஃபெக்டை பற்றி பேசியிருந்தேன். And law of small numbers பற்றி பேசியிருந்தோம். பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் பற்றி பேசியிருந்தேன். இன்னைக்கு வந்து சங்க் காஸ்ட் ஃபேலசி அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினச்சேன். சங்க் காஸ்ட் ஃபேலசின்னா என்னன்னா, you become emotionally attached with a stock. அந்த ஸ்டாக்கு கீழே விழுந்துடுச்சுன்னா நம்ம கீழே விழ விழ அதை வாங்கிட்டே இருப்போம். அது எவ்வளோ தூரம் கீழே இறங்குறதோ அதுக்கு இன்னும் கவலைப்படாமல் வாங்குவோம். ஸோ ஒரு ஸ்டாக்கு வந்து ஃபண்டமெண்ட்லி பேட் நியூஸ் இருந்தாலும் நம்ம வாங்குவோம். இந்த தப்பை நான் பண்ணது வந்து சின்டெக்ஸுங்கிற கம்பெனியில். Luckily I scraped out of it. That is லாபத்தில் நஷ்டம், but I scraped out of it. But சின்டெக்ஸுங்கிறது ஒரு பெரிய பிராண்டு. அந்த பிராண்டை பார்த்துட்டே இருந்தேனே தவிர ப்ரமோட்டர்ஸ் பண்ண விஷயத்த நான் கவனிக்கலை. ஒரு வாட்டி விழுந்து திரும்பி ரேலி ஆகி எக்ஸிட் ஆனோன்னா ரெண்டாவது வாட்டி விழச்ச அட் the bottom நான் வாங்க ட்ரை பண்ணினேன். நான் கொஞ்சம் மாட்டினேன். வினோத் எஸ்கேப் ஆயிட்டான், ஃபுல்லாக வித்துட்டான். It's a big lesson for.
அதுதான் எஸ்கேப் பண்ணா நீ என்னை விற்க சொன்ன, நான் வித்துட்டேன்.
சரி, and we escape with some bruises, but அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி ரேணுகா சுகர்ஸ்னு ஒரு கம்பெனி நான் மாட்டல. But that what taught me that sugar கம்பெனியை கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் போய் கடனை வாங்கி லிவரேஜ் பண்ணி பிரேசிலில் ஒரு சுகர் கம்பெனி வாங்கி அது போண்டியாச்சு. ஐவிஆர்சிஎல் இன்ஃப்ரான்னு ஒரு டீசாலினேஷன் பிளான்ட் மெட்ராஸில் போட்டாங்க. அது ஒரு பெரிய அடி. ஸோ எனக்கான ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸு, ஒன்று சின்டெக்ஸும் ஒன்று IVRCL infra. This is all way back in 2008, 9, 10. So everybody has their own failings. பஃபெட்டுக்கும் இது மாதிரி ஒரு ஃபெயிலிங் இருக்குது. அவனோட ஒரு ஷூ கம்பெனி டெக்ஸ்டர்னு ஒன்று அவன் கோல் விட்டான். டைவர்சிஃபைட் ரீட்டைல்னு ஒரு கம்பெனியில் கோல் விட்டான். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இது மாதிரி ட்ராப்பில் மாட்டான்.
நீ பர்க்ஷயர் ஹாத்வே தானே?
Berkshire Hathaway at least he turned round.
ஆமாம், should always remind him.
So இது almost he reminds himself, and like he said, Charlie Munger reminded him. அவனை ரிமைண்ட் பண்ணிட்டே இருந்தார். இதெல்லாம் நான் பண்ண தப்பு. பட் ரீசெண்டாக 2018இல் எல்லாரும் பண்ண தப்பு எஸ் பேங்க்கு. எஸ் பேங்க் கீழே இறங்க இறங்க வாங்கிட்டே இருந்தாங்க. And nobody believe that Yes Bank வந்து கோவிந்தாயிடும்னு. நான் வீடியோ போட்டபோது என்ன எல்லாரும் அட்டாக் பண்ணாங்க. அதே மாதிரி தான் லக்ஷ்மி விலாஸ் பேங்க்கும் அடி வாங்கி பயங்கரமாக போச்சு. So these two were very big examples of how people lost money in Lakshmi Vilas Bank and Yes Bank. At least Lakshmi Vilas Bank அது கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. இன் எஸ் பேங்க் கேஸில் வந்து the agony is continuing. State Bank பைசா போட்டு trying to take over. Court கேஸில் தோத்துட்டாங்க. பாண்ட்ஸ் எல்லாம் ரிஸ்டோர் பண்ணிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. So things can become very messy. Suzlon is another example. இப்போ இன்னொரு டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி சுஸ்லானுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சுஸ்லான் எல்லாம் ஒரு பெரிய வெல்த் டெஸ்ட்ராயர். ஸோ ஒரு ஸ்டாக்கு தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம எக்ஸிட் பண்ணணும். One of the great rules in stock market எப்படின்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா வெளில வரணும் உடனே. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா, விட்டதுலேயே பிடிக்கிறேன்னு அது இறங்க இறங்க வாங்கிட்டே இருப்போம். இது நான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரேடர்ஸ்டையும் பார்த்துருக்கேன். இந்த சங்க் காஸ்ட் ஃபேலசிங்கிறது ரொம்ப deadly disease. Vinod, what you think of this?
Sunk cost fallacy are biggest example. Anand சொல்லலை, நான் சொல்லிடுறேன். உடனே அவர் பிடிச்சின்ற நான் சொன்ன பிறகு Real estate. நிறைய பேர் வந்து நிறைய பணத்தை தூக்கி ரியல் எஸ்டேட்ல சிங்க் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இப்போ விலை அப்படியே பயங்கரமாக இறங்கிடுது, மார்க்கெட் கொலாப்ஸ் ஆயிடுது. ஆனால் நான் 1 கோடி கொடுத்து வாங்கினேன் சார், இப்போ 60 தான் கொடுக்குறாங்க. நான் 1 கோடி கொடுத்து சார், இப்போ 50 தான் கொடுக்குறாங்க. எப்படி சார் விற்க முடியும்? மார்க்கெட் இப்போ ரிக்கவர் ஆகும், சரியாயிடுமா? இல்லாட்டா நான் பக்கத்தில் இருக்க ஃப்ளாட் வந்து அவன் 50க்கு விற்க வாங்கிட்டு என்னோட ஆவரேஜ் காஸ்ட் இப்போ ரெடியூஸ் பண்ணிட்டா என்ன நினைக்கிறீங்க சார்? சங்க் காஸ்ட் ஃபேலசி ரியல் எஸ்டேட்ல.
I don't want to talk much about real estate, but lot of people do come. 2014க்கு அப்புறம் வாங்கினவங்க நிறைய பேர் வந்து அதை சொல்கிறாங்க. But I would like to stick to the mistakes I made. So இந்த IVRCL and Sintex were big mistakes I made, but I got away with minor hits. So இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் திங்கு. இந்த விட்ட இடத்துலயே பிடிக்கிறேன்னு நினச்சி உட்காடுறது. அடுத்தது இல்யூஷன் ஆஃப் பண்டிட்ஸ். அது அப்படின்னா என்னதான் பண்டிட்டுன்னு நீங்கள் சொல்லிக்கங்க. ஏன்னா எனக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. Believing charismatic stock market commentators because they seem to know where the market is headed. என்ன எல்லாரும் நீங்கள் கேட்கறது பட்டாஸ் லிஸ்ட்டு பட்டாஸ் லிஸ்ட்டுன்னு கேட்குறீங்க. யானைக்கும் அடிசருக்கும் எனக்கும் அடிசருக்கும். அதனால நானும் சின்டெக்ஸும் ஐவிஆர்சிஎல்மே தப்பு பண்ணுவேன், நானும் கீழே விழுவேன். So you should do your own research. அதை விட்டுட்டு டிவியில் வர கமெண்டேட்டர், யூடியூப்பில் என்ன மாதிரி வரவங்களை நம்பி நீங்கள் ஸ்டாக் வாங்கினீங்கன்னா அது வெரி பிக் பெயின் வரும்.
கரெக்ட்.
அண்டு இன்னொன்று என்னென்னா, டெய்லி புதுசாக ஒரு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. டெய்லிலாம் லிஸ்ட்டு கொடுக்க முடியாது. இது மளிகை சாமான் கடை கிடையாது. ஒரு கம்பெனி வந்து இன்னைக்கு காத்தால வாங்கிட்டு ஒரு மாசத்துல இன்னொரு புது லிஸ்ட்டு தர முடியாது. போரிங்காக you have to do the boring thing again and again.
திருப்பி அதே அடிச்சு அதே ஆணியை திரும்பி திருப்பி அடிச்சுட்டு இருக்கணும்.
திருப்பி அதே ஆமாம், அப்போ தான் ஆணி
அப்பதான் ஆணி உள்ள போகும். ஆமா, ஒரு வாட்டி அடிச்சுட்டு இன்னொன்னு ஆணி எடுத்து சரி பூரா ஆணி அரை ஆணி.
இன்னொரு வாட்டி ஆணி அடிக்க முடியாது. So we have to go deep. You cannot go broad, you have to go deep.
ஆமா,
அதனால் எவ்ரிடே சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பெரிய கேஸ் வந்து கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங் அப்படின்னு ஒருத்தர் புஸ்தகம்லாம் எழுதினார். Very charismatic, very articulate fund manager and நல்லா கம்யூனிகேட் பண்ணுவார் ஃபைனான்ஸில். அவர் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, அவரோட பிஎம்எஸ்ல கொண்டு போய் காசை கொட்டினாங்க. ஏன் பிஎம்எஸ்ல கொண்டு போய் காசை கொட்டினாங்க? ஏன்னா அவர் கரிஸ்மேட்டிக்காக எல்லாம் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணார். This is the reason I don't do my PMS at all. என்கிட்ட பிஎம்எஸும் கிடையாது, ஸ்ட்ரெஸ்ஸும் வேண்டாம். அப்புறம் நைட்டில் எனக்கு தூக்கம் போயிடும், பிபி வரும். அதனால் நான் பண்ணுறதே கிடையாது. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அவனால சூப்பராக ரிட்டர்ன் கொடுப்பான்னு நினச்சிக்கிட்டு மினிமம் 50 லேக் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய பேர் கொண்டு போய் பணத்தை கொட்டினாங்க. 1 year, 2 year, 3 year, all 3 years consistently under performed. ஃபண்டமெண்டலாக அவர் என்ன ஃப்ளானா பி பை இயை விட்டார்.
அது waste.
P by E just tells you numerically what you pay. எந்த ராஜாவாலையும் 20% 30% மார்க்கெட்டை க்ரோ பண்ண முடியாது. எவ்ரி இயர் 30% 40% நான் க்ரோ பண்ணேன்னா I will become a king. இப்போ பேட்டாலாம் தளர்ற மாதிரி பேட்டாக்கெலாம் 60 டைம்ஸ் ஏர்னிங் ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது. இது ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு 90 டைம்ஸ்லாம் ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது. எனக்கு பிடிச்ச டைட்டன் வந்து 70 டைம்ஸ் ஏர்னிங்ஸுக்கு ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது. ஸோ டாடா கன்சியூமருக்கு அவ்வளோ தூரம் நீங்கள் கொடுக்கறதுக்கு ஜஸ்டிஃபிகேஷனே கிடையாது. ட்ரெண்ட் இப்போ வந்து 173 டைம்ஸ் ஏர்னிங்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரியல் டாட்டா, த சைலண்ட் டாட்டாவோட கம்பெனி. நீங்கள் தலகு நின்று குதிச்சாலும் முடியாது. எனக்கு வைர ஊசியில் வைர ஊசி அது எடுத்து கண்ணில் குத்திக்கலாமான்னா குத்திக்க முடியாது. ஸோ அதனால சார் நான் கன்சிஸ்டன்ட் காம்பவுண்டிங் நம்புகிறேன். ஆனந்த் சார் சொல்லியிருக்கிறாரு, இந்த சைலண்ட் டாட்டாவோட கம்பெனி கொண்டு போய் அதில் குதிக்கிறேன்னு குதிச்சேன்னு வைங்க, குதிப்பீங்க, ஸ்விம்மிங் பூலில் தண்ணியே இருக்காது. ஸோ இது மாதிரிலாம் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ப்ளீஸ் இந்த கேரிஸ்மேட்டிக் இன்க்ளூடிங் மீ, நான் தான் பெரிய எக்ஸாம்பிள். நான் சொல்கிறத எல்லாத்தையும் பிளைண்டாக பண்ணாதீங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் கன்சிடர். கன்சிடர்னால் நீங்கள் போய் நீங்கள் பார்க்கணும், ஹிண்ட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணணும், ஆனந்த் ஸ்ரீனிவாசன் தப்புன்னு நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். நம்ம ஒரு ஹைபாத்தசிஸ் வைக்கிறோம், கோல்டு 3000 ரூபாய்க்கு போயிடலாம், பாசிபிலிட்டி இருக்க தான் செய்யும். ஸோ நான் சொல்கிறேன்னு வாங்காதீங்க, பிரின்சிபல்ஸை நீங்கள் அசியூம் பண்ணுங்கள், நீங்கள் பாருங்கள், படிங்க, அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணுங்கள். அவசரப்பட்டு அது மாதிரி யாராவது புதுசாக டெக்னாலஜி கண்டுபிடிச்சி இல்லை P/E not இம்பார்ட்டன்ட்னு சொன்னால் சிரிங்க. P/E is not important if company's profit is growing at 30-40% every year. But a large mature brand which is present all over India cannot grow at 30-40%. இந்தியாவில் ஒரு ஃபுல்லாக இருக்கிற கம்பெனி, ரொம்ப மெச்சூரான கம்பெனி 30-40%ல க்ரோ ஆக முடியாது. So the headroom for PE expansion ரொம்ப கம்மி. நம்ம ஏன் ஐடிசி சொல்கிறேன்னா, ஐடிசி இப்போ ரொம்ப relatively expensive, 26.1 times earnings ITC இன்னைக்கு. பட் இதை நான் வந்து ஹெச்யூஎல்லோட கம்பேர் பண்ணேன்னா HUL will be at 40 times earnings. இது 40 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போகுமான்னு எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக 15 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போகிறதுக்கு சான்ஸு கம்மி. என்னைக்காவது 40 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போச்சுன்னா எனக்கு இன்னும் காசு. அதனால டெஃபினட்டாக வந்து இது வந்து it is a safety net. ITC எனக்கு வாங்கினது ஒரு சேஃப்டி நெட்டு, நாட்கோ வாங்குறது ஒரு சேஃப்டி நெட்டு, டாக்டர் ரெட்டி நீங்கள் வாங்கினது ஒரு சேஃப்டி நெட்டு. இந்த ஸ்விம்மிங் பூல்லலாம் ஒரு வளையம் மாதிரி ஒன்று இருக்கும், அதை போட்டுன்னு தான் குதிப்பாங்க. ஸோ That safety belt இருக்கும், நீ முழுகிட மாட்ட.
Correct.
ஸோ இதை மாதிரி நீங்கள் இருக்கணுமே தவிர, இதை தான் அவர் சொல்கிறார், ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொன்னான்னு பண்ணாதீங்க. Anand Srinivasan is not God, யானைக்கே அடி சறுக்கும். அதனால டெஃபினட்டாக நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பட் நான் என்னோட லாஜிக் நான் சொல்கிறேன். For Karnataka Bank I given my logic. இந்த லாஜிக் பிடிச்சா ட்ரை பண்ணுங்க. நம்மளது பிரின்சிபல் வந்து கிரஹாம், பஃபட் அண்ட் மங்கர்.
அவன் ஒன்றும் தெரியாதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா you can do what you want. So இதுதான் இன்றைக்கி எனக்கு நான் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ரெண்டு திங். ஒரு பிரின்சிபலுக்கு ஸ்டிக் பண்ணுங்க. புதுசு புதுசாக டெக்னாலஜி கண்டுபிடிக்க முடியாது. சிம்பிளாக லாபம் எவ்வளோ, how many times your discounting profit, அவ்வளோதான் மேட்டர். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இதே மாதிரி தான் நம்மெல்லாம் அட்மையர் பண்ணுற வேலுமணி சார், பிரில்லியன்ட் மேன். 500 ரூபாவை 500 5000 கோடியாக மாற்றினார். கரெக்டாக பாருங்கள், கரெக்டான டைமில் கரெக்டான விலையில வித்துட்டார் ஃபார்மேசிக்கு. இன்றைக்கி ஃபார்மேசி 2500 கோடி வேல்யூவேஷனில் இருக்கும், 50% loss. So that is because even the great man himself sold it at the right valuation.
Correct.
அதனால் ஏன்னா அவரோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க, அந்த பிஸ்னஸ் நடத்துறதுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால தைரோ கேர் விற்றார். தைரோ கேர் 580 ரூபா, அவர் பீக்கில் 1300 ரூபா 1400 ரூபாய்க்கோ விற்றார். இப்போவும் it is 50 times earnings,
சரி, இதாவது அவர் ஏதாவது செய்யறது இதுதான் பெஸ்ட். மெட் ப்ளஸ் இவங்க வேணும் மருந்து விற்கிறாங்க, மருந்து விற்க கடை, வெறும் manufacture.
145 times earnings. So இந்த ஃபார்மசியில் எவன்லாம் காசு போட்டோன்னா தலையில் வெள்ளத்துண்டை தான் போட வேண்டியதுதான். So good for Velumani sir. இன்னைக்கு it is at 50%. So market கேப்பே வந்து இன்னைக்கு 3100 க்ரோஸ் தான். அவர் 5000 கோடிக்கு விற்றார், 2000 க்ரோஸ் ப்ராஃபிட் பார்த்துட்டார். இன்றைக்கி அவர் போய் சொல்லுவார், ஓகே பாய்ஸ் வேணாமா, நான் 2000 கோடிக்கு வாங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்பார். கம்பெனி 5000 கோடிக்கு விற்றாரு, 3000 கோடியை பேக்கெட்டில் போட்டிருக்கிறாரு, 2000 கோடி நான் வாங்கிக்கிட்டுமான்னு கேட்பார். If is interested in running the company. So please Velumani சார்ட்டேருந்து கற்றுக்கோங்க, கேரட் லைன்ட்டேருந்து கற்றுக்கோங்க. கேரட் லைன் ஒரு பெரிய குரூப்கிட்ட விற்றதுனால அது குரூப்புக்கும் தெரியாது, அவனுக்கும் ப்ராப்ளம் இல்லை.
கரெக்ட்.
ஃபார்மசி ப்ராஃபிட்டபுளாகவே இல்லாத பிஸ்னஸ். அதனால் அப்போ தான் ஆடெல்லாம் வரும் மருந்து டெலிவரிக்கு.
கரெக்ட். ம்
அதெல்லாம் ஃப்ரீ மணியை பேர்ன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவில் இப்போ ஃப்ரீ மணி இல்லை. இதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
ம்.
இந்த வீடியோ உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.